அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் சதக் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, ஒரு அஜரத்து வந்து அவுலியாக்கள்லாம் உயிரோடு இருக்கிறாங்க, அதனால தான் நாங்கள் ஜியாரத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னார். அவங்க எங்கே உயிரோடு இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த வசனத்தை சொல்கிறாரு. 3வது அத்தியாயத்தினுடைய 170வது வசனத்தை சொல்கிறாரு. இது சரியா? அப்போ இறந்து போனவர்கள்லாம் உயிரோடு தான் இருக்கிறாங்களா? அப்படி இருந்தால் நம்ம அவங்கள்ட்ட போய் கேட்கலாமா? விளங்குமா? தருவாங்களா? போவாங்களா? வருவாங்களா? அப்படிங்கிற ஒரு கேள்வி என்ன செஞ்சிருக்காங்க, கேட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த அசரத்து வந்து மார்க்கம் அறியாமல் இருக்கக்கூடிய ஒரு அசரத்துன்னு நினைக்கிறேன். குர்ஆன் என்ன சொல்லுது, மார்க்கம் என்ன சொல்லுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க என்பது போன்ற எந்த ஒரு மார்க்கத்தை பற்றி எந்த விதமான ஒரு அறிவும் இல்லாமல் மக்களை வழிகெடுக்கக்கூடிய ஒரு உலமாவாக இருப்பாரோ அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. ஏன்னா மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, அல்லாஹ் குர்ஆன்ல வந்து ஒரு 2 வசனத்துல ஒரு செய்தியை சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்டா, அதாவது 2வது அத்தியாயத்தினுடைய 154வது வசனம், அதுல ஒரு செய்தியை சொல்றான். அதே மாதிரி 3வது அத்தியாயத்தினுடைய 169, 170 இந்த 2 வசனத்திலையும் ஒரு செய்தியை சொல்றான். இது என்ன செய்திண்டா, இதுக்கு என்ன உலமாக்கள் என்ன அந்த ஆலிம்கள் தர்காவை கட்டி அழக்கூடிய, தர்காவில் இறந்தவர்களிடத்துல உதவி தேடக்கூடிய, பிரார்த்திக்கக்கூடிய, அவர்களை வழிபடக்கூடிய, வணங்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது அவுலியாக்கள் உயிரோட இருக்கிறாங்க, இறந்து போனவர்கள் உயிரோட இருக்கிறாங்க, அதனால நாங்க போய் கேட்கிறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்றாங்க. ஆனா அந்த வசனம் வந்து இவங்க சொல்றதை சொல்லவும் இல்லை, இந்த வசனத்திலேயே தெளிவாக விளங்குது. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு சரியான ஒரு விளக்கத்தை ரசூல்லா கொடுக்குறாங்க. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிற விளக்கத்தை ரசூல்லா என்ன செஞ்சிடறாங்க, விளக்கிடுறாங்க. இந்த வசனம் என்ன சொல்லுதுண்டா, முதல்ல வந்து 2வது அத்தியாயத்தினுடைய 154வது வசனம், அதுல அல்லாஹ் சொல்றான், வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்துன் பல் அஹ்யாவுன் வலாக்கின் லா யஷ்உரூன். அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையில போராடி கொல்லப்படுறாங்களா இல்லையா, கொல்லப்பட்டவர்களை இறந்தோர் என கூறாதீர்கள். இது இறந்தவர்கள் சம்பந்தமா சொல்லல, சாதாரணமா மூத்தா போறாங்களே அவங்க சம்பந்தமாக பேசல. இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, அல்லாஹ்வுடைய பாதையில போராடி கொல்லப்பட்டவர்களை அவங்க மூத்தா போயிட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, மாறாக உயிருடன் இருக்கிறார்கள். உயிருடன் இருக்கிறார்கள்டா நம்மள மாதிரி இருக்கிறாங்களா? நம்ம பார்க்குறோம், போறோம், வாரோம், தொழுகிறோம், நடக்கிறோம், போறோம், கொடுக்குறோம், வாங்குறோம், தூங்குறோம், இந்த மாதிரியான உயிரோட இருக்கிறார்களா அப்படின்டா இல்லை என்று சொல்லிவிட்டு, எனினும் நீங்கள் உணர மாட்டீர்கள், நீங்க உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த உயிர்ல அவங்க இல்லை அப்படின்ட்டு அல்லாவே சொல்லிடுறான். வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்துன் பல் அஹ்யாவுன் வலாக்கின் லா தஸ்உரூன். அப்ப அல்லாஹ்வுடைய பாதையில போராடி கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என சொல்லாதீர்கள், கூறாதீர்கள், மாறாக அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், நீங்க உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள்ங்கிற இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லிடுறான். இதே கருத்துப்பட 3வது அத்தியாயத்தினுடைய 169வது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்றான். இதுல முதல்ல உள்ளதுல வந்து சொல்லாதீர்கள்னு சொல்றான். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்டா, வலா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்துன் பல் அஹ்யாவுன் இந்த ரப்பிஹிம் யர்சுகூன்.
அல்லாஹ்வுடைய பாதையில போராடி கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என எண்ணாதீர்கள். முதல்ல உள்ள வசனத்துல அப்படி சொல்லாதீங்க, மூத்தா போயிட்டாங்கன்னு சொல்லாதீங்க, இறந்துட்டார்கள்னு சொல்லாதீர்கள்னு சொல்றான். இதுல வந்து அல்லாஹ்வுடைய பாதையில போராடி கொல்லப்பட்டிருக்கிறாங்களே அவங்கள வந்து இறந்து போயிட்டாருன்னு கூட நீங்க எண்ணாதீர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, மாறாக அவர்கள் தம் இறைவனிடம் உயிரோடு உள்ளார்கள். எங்க உயிரோடு இருக்கிறாங்க? இறைவனிடத்துல உயிரோடு இருக்கிறார்கள், உணவளிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி இந்த 169வது வசனத்துல, மூணாவது அத்தியாயத்தினுடைய 169வது வசனத்தை சொன்னாங்க. இது சாதாரணமாக மௌத்தா போறவர்கள் சம்பந்தமாக பேசல, நல்லடியார் யாரும் நமக்கு தெரிய போறதும் கிடையாது. இது சாதாரணமாக மௌத்தா போறவர்கள் விஷயமாக பேசாமல் அல்லாஹ்வுடைய பாதையில போராடி கொல்லப்பட்ட சஹீதுகள் சம்பந்தமாக பேசப்படுது. அதுல வந்து 170, மூணாவது அத்தியாயத்தினுடைய 170வது வசனத்துல இப்படி அல்லாவிடத்துல உணவளிக்கப்பட்டு கொண்டிருக்கான்னு இருக்கா, அதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், தமக்கு அல்லாஹ் வழங்கிய அருளை எண்ணி மகிழ்கிறார்கள். அல்லாஹ் அந்த சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்து அப்படி மகிழ்ச்சியா இருக்காங்களா இல்லையா, அதை கண்டு மகிழ்கிறார்கள். தம்முடன் இதுவரை சேராமல், நம்மளோட இந்த உயிர் தியாகம் செய்து நம்மளோட சேராமல் பின்னால் உயிர் தியாகம் செய்து வர இருக்கிறார்களே, அவர்களுக்கு வந்து எந்த ஒரு பயமும் இல்லை, கவலையும் இல்லை, கவலைப்பட மாட்டார்கள் என்பதை எண்ணி மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இனிமே இந்த மாதிரியாக உயிர் தியாகம் செய்து யாராவது வந்தார்களே அவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது, அவர்கள் எதுக்கும் பயப்பட வேண்டியது கிடையாது, அவங்க இங்க நிம்மதியா இருப்பாங்க அப்படிங்கிற அளவுல அவங்க திருப்தி அடைந்தவர்களாக என்ன செய்றாங்க, மகிழ்ச்சியில இருக்கிறார்கள் அப்படின்னு என்ன செய்யப்படுது. அல்லாஹ் மூணாவது அத்தியாயத்தினுடைய 170வது வசனத்தை சொல்றான். இது இறந்தவர்களை பத்தி பேசல, இறந்தவர்கள் உயிரோட இருக்கிறார்கள் என்பதை சொல்லல, அவர்கள்ட்ட போய் நம்ம கேட்கணும்னு சொல்லல, அவர்கள்ட்ட போய் பிரார்த்திக்கணும்னு சொல்லல, அவர்கள்ட்ட போய் வணங்கணும்னு சொல்லல. மௌத்தா போனவர்கள் மௌத்தா போனவர்கள் தான், அவர்கள் உயிரோடு இருப்பவர்கள் அல்ல அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இறந்தவர்களும் உயிரோடு இருப்பவர்களும் சமமாக மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லிடுறான். அப்ப இங்க அல்லாஹ்வுடைய பாதையில போராடி கொல்லப்பட்டவர்கள் சஹீதுகள் சம்பந்தமாக பேசப்படுது. பட் இருந்தாலும் இது சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்கறாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க வந்து, நபியே, அல்லாஹ்வின் வழியில் கொல்லப்பட்டவரை இறந்தவர் என எண்ண வேண்டாம், மாறாக அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், உணவளிக்கப்படுகிறார்கள் என்ற மூணாவது அத்தியாயத்தினுடைய 169வது இந்த வசனத்தை பற்றி கேட்டோம். அதற்கு அவர்கள் கூறினார்கள், தெரிந்து கொள்ளுங்கள், இந்த வசனம் குறித்து முன்பே நாங்கள் கேட்டுவிட்டோம். ரசூலுல்லாஹ்ட்ட முன்னாடியே இது சம்பந்தமாக கேட்டாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. என்ன கேட்டாங்கண்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த சஹீதுகள் இருக்கிறாங்களா இல்லையா, உயிர் தியாகிகள், அவங்களுக்கு வந்து கபூர்ல வாழ்க்கை கிடையாது, கபூர்ல இன்பம் கிடையாது. அவங்க நேரடியா எங்க கொண்டு போகப்படுறாங்கன்னா சொர்க்கத்துக்கு கொண்டு போகப்படுறாங்க. அவர்கள் வந்து பச்சை நிற பறவைகளின் வயிறுகளில் செலுத்தப்பட்டு இருக்கும். அவர்களுக்கு என்ன இறை அரியாசனையின் கீழ், அதாவது அரசின் கீழ் மாட்டப்பட்டுள்ள கண்ணாடி கூண்டுக்குள் இருக்கும். அவை சொர்க்கத்தில் விரும்பியவாறு உண்டு கழித்து விட்டு பின்பு அந்த கூண்டுக்குள் வந்து அடையும். அப்போது அவர்களின் இறைவன் அவர்களின் முன் தோன்றி, நீங்கள் எதையேன்னு ஆசைப்படுகிறீர்களா என்று கேட்பான். யாரும் சகிதாகி சொர்க்கத்துக்கு போயிருக்கிறாங்களே அவங்க வந்து அந்த ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ள பச்சை நிறத்து பறவை கிருவினுடைய கூண்டுக்குள்ள இருப்பாங்க. அவங்க சாப்பிட்டு கண்ணாடி கூண்டுக்குள்ள போயிடுவாங்க. அவங்கள நோக்கி அவர்களுக்கு முன்னாடி தோன்றி அல்லாஹ் கேட்பான், நீங்க ஏதாவது ஆசைப்படுறீங்களா, ஏதாவது உங்களுக்கு தேவை இருக்குதா உள்ளதா அப்படின்னு அவர்கள் கேட்பார். அல்லாஹ் கேட்பான்.
அப்ப அவங்க அந்த சஹீதுகள் சொல்லுவாங்க, நாங்க தான் சொர்க்கத்துல வந்து விரும்பியவாறு உண்டு கழித்து கொண்டிருக்கிறோமே என்று அவங்க சொல்லுவாங்க. இப்படி வந்து அல்லாஹ் 3 தடவை கேட்பான், உங்களுக்கு ஏதாவது வேணுமா, என்னமா விரும்புறீங்களா, உங்களுக்கு ஏதாவது தேவையான்னு கேட்கக்கூடிய நேரத்துல அவங்க என்ன கேட்பாங்க, எங்களுக்கு தான் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு கேட்டுவிட்டு, சரி நம்ம ஏதாவது கேட்காட்டா எல்லாம் நம்மளை விட மாட்டான் போல தெரியுது, என்னத்தையாவது கேட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன கேட்பாங்கண்டா, எல்லாம் இந்த உலகத்திற்கு மறுபடியும் எங்களை அனுப்பு, நாங்கள் மறுபடியும் உன்னுடைய பாதையில போராடி கொல்லப்பட வேண்டும் என்று அவர்கள் சொல்வார்கள். அப்போ வந்து இது நடக்காத காரியம், இது வேலை இல்லாத இந்த மாதிரி விஷயம் நடக்காது, திரும்ப உலகத்துக்கு போக முடியாது, நீங்க வந்து என்ன செய்யுங்க, இந்த சொர்க்கத்திலே உண்டு திருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிடுவான். இது சஹீஹ் முஸ்லிம்ல வந்து 3834வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த 2 வசனம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்றா, அல்லாஹ்வுடைய பாதையில் போராடி கொல்லப்பட்ட சஹீதுகள், ரெண்டாவது கொல்லப்பட்டவர்கள் எல்லாம் சஹீது இல்லை, அல்லாஹ்வுடைய யாரு சஹீதுகள் என்பது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். உண்மையிலேயே உயிர் தியாகம் அல்லாஹ்வுக்காக செய்தவர்கள் யாரு, மார்க்கம் மேலோங்குவதற்காக, இறைவனுடைய வசனம் இறை வேதம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக, இறை மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக, அசத்தியத்துக்கு எதிராக சத்தியத்திற்காக யார் போராடினார்கள் என்பது அல்லாஹ் ஒருவன் தான் அறிவான். அப்ப அந்த சஹீதுகள் வந்து கபருடைய வேதனை கிடையாது, அவங்க நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரியாக அல்லாஹ்வுடைய பாதையில போராடி கொல்லப்பட்டவர்களை நீங்க மௌத்தா போயிட்டாங்கன்னு நினைச்சிடாதீங்க, மௌத்தா போயிட்டாங்கன்னு எண்ணாதீங்க, அவங்க அல்லாஹ்விடத்துல உயிரோடு இருக்கிறாங்க, அவர்களுக்கு உணவளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. எந்த மாதிரியான உணவளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, எந்த மாதிரியாக உயிரோடு இருக்கிறார்கள் என்றால் நீங்க உணர்ந்து கொள்ளக்கூடிய எந்த உயிர்ல இல்லை அப்படின்னு உலக அழுத்தம் திருத்தமாக அல்லாஹ் அவ்வளவு தெளிவாக சொல்றான். இவங்க வந்து என்னது, இறந்து போனவர்களை கூப்பிடுறதுக்கு, அங்க போய் வணங்குறதுக்கு, அங்க விளக்க பத்து என்னது குத்து விளக்கை பொருத்தி வச்சு எண்ணெயை ஊற்றி நக்கிறதுக்கும், சாம்பிராணியை பொருத்தி வைக்கிறதுக்கும், பத்தி கொளுத்தி வைக்கிறதுக்கும், கூடு ஏத்துறதுக்கும், கொடி ஏத்துறதுக்கும் இந்த வசனம் ஆதாரமா? கிடையவே கிடையாது. இறந்து போனவர்கள் விஷயமாக நம்ம வந்து என்னது கொண்டு போய் அடக்கம் பண்ணி விட்டோமா, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அவர்களுக்கும் அவருடைய இறைவன் பால் உள்ளது. கேள்வி என்ன கேட்கப்படும், நல்லவராக இருந்தால் இன்பத்தில் இருப்பார், கெட்டவராக இருந்தால் அதாபு செய்யப்படுவார், அதோட முடிஞ்சு போச்சு. நமக்கு அவருக்கு எந்த தொடர்பும் கிடையாது. இதா மாத்தல் இன்சான் இன் கத்தகானு அமலுகு, ஒரு மனிதன் மரணித்து விட்டானே ஆனால் அவனுடைய அனைத்து செயல்பாடுகளும் துண்டிக்கப்பட்டு விடும். அவனுக்கு இந்த உலகத்துக்கு சம்பந்தம் கிடையாது, அவனுடைய செயல்பாடுகள் எந்த ஒரு செயல்பாடும் கிடையாது, எதுவும் வேலை செய்யாது, டோட்டல் க்ளோஸ். அது வேற ஒரு உலகம், அந்த உலகத்துக்கு போயிடுவாங்க. ஆனா சஹீதுகளாக இருப்பார்களே ஆனால் சொர்க்கத்துக்கு கொண்டு போகப்பட்டுருவாங்க. மற்றவர்கள் எல்லாம் கபர்ல இருப்பாங்க, சஹீதுகள் மட்டும் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்றுதான் இந்த வேதம் சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இது இறந்தவர்களை வணங்குவதற்கோ, அங்கே போய் ஜாரத்துங்கிற பேர்ல வந்து கும்மி அடிப்பதற்கோ, கூத்தடிப்பதற்கோ, பத்தி சாம்பிராணி கொளுத்துவதற்கோ, கூடி ஏற்றி கொடி ஏற்றுவதற்கோ, அந்த இதுக்கும் இந்த வசனத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த மௌலவி என்ன செய்றாரு, மார்க்கம் அறியாமல் தவறான ஒரு செய்தியை மக்கள்கிட்ட சொல்லி மக்களை சிற்கின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்கிறார். அவர் தௌபா செஞ்சு மீள வேண்டும். இந்த ஆடியோவையும் இந்த வசனங்களை என்ன செய்யுங்க, அவர்கிட்ட கொண்டு போய் காட்டுங்க. அல்லாஹ் அவர்களுக்கு நேர் வழியை காட்டட்டும்.